வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழரின் கப்பற்கலை. எப்பவுமே தமிழனுக்கு வந்து என்ன சொல்கிறது, பயணம் செய்வது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆசை. அது தரை வழி பயணமாக இருக்கட்டும், நீர் வழி பயணமாக இருக்கட்டும், வான்வழி பயணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். நீர்வழி பயணத்துலேயே உள்நாட்டு பயணமும் இருக்குது, வெளிநாட்டு பயணமும் இருக்குது. ஸோ உள்நாட்டு பயணம்னா ஆறு தாண்டி போகிறது, அந்த மாதிரி. வெளிநாட்டு பயணம்னா நம்ம கப்பலில் போகிறது. இப்போ தான் நம்மளுக்கு வந்து ஏரோப்ளேன், ஹெலிகாப்டர் எல்லாம் இருக்குது. அந்த காலத்துலலாம் அப்படிலாம் கிடையாது, கப்பலில் தான் போவாங்க. ஸோ கப்பலை பற்றி தெரிஞ்சுக்கிறது ஒரு, கப்பலில் போகிறது ஒரு ஆசைனா, கப்பலை பற்றி தெரிஞ்சுக்கிறதே இன்னும் ஒரு சந்தோஷம் தானே, கரெக்டு தானே? இப்போல்லாம் நம்ம ஹெலிகாப்டர், ஏரோப்ளேன் அதெல்லாம் போகிறோம். அப்போல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அது தண்ணியில் அழகாக கப்பலில் ஏறி அந்த அலைகள் வீசுறது, ஒரு காற்று, அப்படியே மனக்கண்ணில் நினச்சி பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நமக்கே. பார்க்கலாமா என்ன இது? கடலில் போகிறதுக்கு எப்படி வந்து நம்மளோட மீனவர்கள்லாம் போட்டெல்லாம் பண்ணுறாங்க பாருங்க. என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. மரம், இந்த துடுப்பு செய்யறது, கடலில் மீன் பிடிக்கிறதுக்கு மீன் வலை, எப்படியெல்லாம் செய்கிறாங்க பாருங்களேன். மழை அப்படின்னு சொன்னாலே குழந்தைகளுக்கு நினைவில் வருவது காகித கப்பல் தான். நாங்களாம் அந்த காலத்தில் விளையாடி இருக்கோம், ரொம்ப ஆசையாக இருக்கும். மழை பெய்யும் போது தண்ணி நின்றுதுன்னா தண்ணி அதில் கப்பல் பேப்பர் கிழிச்சு கப்பல் செஞ்சு விடுவோம். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடுறதா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு நம்மளோட ஆழ் மனசில் கப்பல் வந்து இடம் பிடிச்சிருக்கு. பழங்காலத்துல இருந்தே தமிழர்கள் வந்து கப்பல் கட்டும் கலையில சிறந்து விளங்கினாங்க. தமிழர்கள் வந்து கப்பலை கட்டினர் என்பதற்கு, கப்பல் மூலம் வெளிநாடுகள் சென்றனர் என்பதற்கு பல இலக்கியங்கள்லாம் நிறைய எடுத்துக்காட்டெல்லாம் உண்டு. நமக்கு கிடைத்துள்ள நூல்களை மிகவும் பழமையான நூல்கள் இல்லையா, அதில் கப்பலை பற்றிலாம் சொல்லியிருக்காங்களா? அப்போ அந்த காலத்தில் கப்பல் யூஸ் பண்ணியிருந்தாதான் அதை பற்றி அவங்களால சொல்ல முடியும். முன்னீர் வழக்கம் என்ற கடற்பயணத்தை குறிப்பிடுறாங்க. தொல்காப்பியர் காலத்துல இருந்தே தமிழ் மக்கள் கடல் பயணம் செஞ்சிருக்காங்க அப்படின்றத தொல்காப்பியர் தன்னோட நூல்ல அவர் சொல்லியிருக்கார். சரி, எடுத்துக்காட்டுகள்லாம் என்னென்னு பார்க்கலாமா?
திருக்குறள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள திருக்குறளை கூட திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் பாருங்க. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. திருவள்ளுவர் காலத்திலேயே பெரிய கப்பல்கள்லாம் இருந்திருக்கு. வெறும் சும்மா அந்த போட்டுக்கு கிடையாது, பெரிய பெரிய கப்பல்கள்லாம் அப்பயே இருக்கு. பூம்புகார் துறைமுகத்துல இருந்து கப்பல்கள் மூலம் பொருட்கள்லாம் அப்போ அங்கே வாணிகம் பண்ணிட்டு இருந்தாங்க. கப்பல் மூலம் என்ன பண்ணுவாங்க, ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் நடந்துட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறத பட்டினப்பாலை கூட விரிவாக சொல்லியிருக்கு. உலகு கிளர்ந்தென்ன உருகெழு வங்கம் என்ற பெரிய கப்பலை அகநானூறு குறிப்பிடுகிறார். அகநானூறு பாடல்களில் கூட இதெல்லாமே பழமையான நூல்கள், அதிலெல்லாம் கூட கடல் பற்றி கப்பல் பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. பதிற்று பத்து நூலில் கூட அருங்கலம் தரியர் நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேந்தன் திவாகரம் என்னும் நிகண்டு நூலில், அதாவது டிக்ஷனரியில் வந்து பல வகையான கப்பல்கள் பேர், கப்பல்லையே பல வகையான கப்பல் இருக்கா, அந்த பேரெல்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, தமிழ் மக்கள் வந்து தொழில்நுட்பத்தில் பரந்துபட்ட அறிவை பெற்றிருக்காங்க. மனுஷன் உலகத்திலேயே தமிழனுக்கு மூளை ஜாஸ்தி, ஆனால் அவன் அதை சரியாக பயன்படுத்திக்க மாட்டேங்கிறான். வெளிநாடுகளில் போயிட்டு அங்கே போய் பயன்படுத்துகிறானே தவிர நம்ம நாட்டுக்கு அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறான். நீங்கள்லாம் அப்படி இருக்காதீங்க. படிச்சுட்டு நம்ம நாட்டில் தான் என்ன பண்ணணும், நம்ம வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவோட இருங்க. நீர்நிலைகளில் மரக்கிளைகளை மிதந்து செல்வதையும் அதன் மீது பறவைகள் தவளைகள் முதலியன அமர்ந்து செல்வதையும் பழங்கால மனிதன் கண்டான். நீரில் மிதக்கும் பொருட்கள் மீது தானும் ஏறி அது கூட பயணம் செஞ்சான். மிதக்கும் மரக்கட்டைகள் மீது ஏறி ஏறி உட்காந்து அது வந்து தண்ணியில் மூழ்காமல் மேலேயே மிதந்துட்டு இருந்தது. ஸோ அதை வச்சு தான் அவன் கப்பல் கண்டுபிடிச்சான். மீன்கள் வந்து தம் உடலின் இரு பக்கங்களிலும் உள்ள துடுப்பு போன்ற துடுப்பு செஞ்சு அதை தண்ணியை வந்து பின்னுக்கு தள்ளி தள்ளி நம்ம முன்னாடி போகிறது, தானும் மரத்துண்டுகளை துடுப்பாக செஞ்சு செய்யறது, மரங்கள் பலவற்றை இணைத்து பெரிய போட்டாக செய்யறது, இன்று வரை வழக்கத்தில் உள்ள கட்டுமரங்கள் அப்படிலாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, எடை குறைந்த பெரிய மரங்களின் உட்பகுதியெல்லாம் நல்லா குடஞ்சிட்டு, ஒரு மரத்தையே குடஞ்சி அதை தோணியாக பயன்படுத்திக்கிட்டான். உட்பகுதி தோண்டப்பட்டவை என்பதால் அவை தோணிகள் அப்படின்னு சொன்னாங்க. தமிழர்கள் தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் போன்ற சிறிய சிறிய நீர்நிலைகள்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணி சின்ன சின்ன குளம், ஏரி, ஆறு இதெல்லாம் கடக்கிறதுக்கு அவன் யூஸ் பண்ணிக்கிட்டான். களம், வங்கம், நாவாய் முதலியெல்லாம் இதெல்லாம் ரொம்ப பெருசு, அதெல்லாம் கடலில் போகிறதுக்கு அவன் யூஸ் பண்ணிக்கிட்டான். சரிங்களா? இதனோட தொடர்ச்சியை நாம் நாளைக்கு பார்க்கலாம். நன்றிம்மா.